ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஹரி ஓம். வணக்கம். வீடுகளில் தூபங்கள் போடுவதனால பெரிய நன்மைகளை நாம் அடைய முடிகிறது. இப்போ வீட்டில் தெய்வ கடாட்சங்கள் நிரம்ப இருக்கணும், தெய்வ அருள் நிறைந்து இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, நாமளும் கூடுமான அளவுக்கு வீட்டில் விளக்கு ஏற்றுறோம், வழிபடுறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் முன்னேற்றம் இல்லை. தூதுவளை அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. தூதுவளை அதை எடுத்து நம்ம அந்த இலையை காய வச்சு பத்திரமா சேகரித்து வச்சுக்கணும், ஒரு டப்பாவில் வச்சுக்கணும். அதை குருவினுடைய அருள் ஆற்றல் உண்டு. இப்போ உங்களுக்கு நிறைய பணம் வேணும் அப்படின்னா தூதுவளையை எடுத்து அதை புகை போட்டிங்க அப்படின்னா, சாம்பிராணியோடு கலந்து போட்டாலும் சரி, தனிப்பட்ட முறையில் போட்டாலும் அதனுடைய மனம் வீடு முழுவதும் நிரம்பி மிகுந்த சந்தோஷத்தையும் செல்வச் செழிப்பையும் நமக்கு ஒரு நல்ல இணக்கத்தையும் அது கண்டிப்பாக கொடுக்கும். இந்த தூதுவளை அப்படிங்கிறத வச்சு நாம் கஷாய மாட்டம் கூட குடிப்போம். தூதுவளை செடியை தண்ணியில் போட்டு கஷாயமாக குடிப்போம். தூதுவளையில் இருக்கும்போது குழந்தைகள், ஒரு வீட்டில் தூதுவளை செடி இருந்தால் அந்த வீட்டில் குழந்தைகளுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை தடுத்துடும். குழந்தைகள் நல்ல வழியில் அறவழியில் செல்வதற்கு அந்த செடி உதவும். பெரும் பணக்காரர்கள் வீடுகளில், நடுத்தர வர்க்கத்தினர் வீடுகளில் தூதுவளை செடியை வச்சுருப்பாங்க. தூதுவளை செடி குருவினுடைய அருள் ஆற்றலை பெற்றது. இயற்கையாகவே விருட்சங்கள், மரங்கள், செடிகள், கொடிகள், தாவரங்கள், படரும் தாவரங்கள், இப்படி எல்லாம் எடுத்துக்கொண்டால் அந்த செடிகளை பூ பூக்குது. இவைகள் செடிகள் எல்லாருக்கும் மனிதர்களுக்கு நிறைய பிராண சக்தியை தருகிறது. மனித உடலில் பிராணசக்தி தேவை, அதிகமாக மூளைக்கு பிராணன் தேவை. அப்போ வீடுகளில் பிராணன் உற்பத்தி குறைவாக இருந்தால் இந்த செடி கொடிகள் செகண்டரியாக இருந்து அவர்களுக்கு தேவையான பிராணனை கொடுக்கும். எழுச்சி, ஆற்றல், மூளையில் மின்னல் வேகத்தில் செயல்பாடு நடக்கும். மந்த புத்தி இல்லாமல் போகும், சோர்வு இல்லாமல் போகும். தூக்கம் தூக்கமாக வருது, குழந்தைக்கு புஸ்தகத்தை எடுத்தால் தூக்கம் தூக்கமாக வருது, மனமானது மாறுது, ஆக்சிலேஷன் ஆகுது, வேவரிங்கில் ஆகுது, படிக்க முடியலை, மார்க் ஸ்கோர் பண்ண முடியல, கோபப்படுறான், மந்தமாக இருக்கான், டியூஷன் வச்சாலும் கூட சரியாக படிக்க மாட்டுறான்னா இந்த தூதுவளை உங்களுக்கு பெரிய அளவில் உதவி செய்யும். தூதுவளை அப்படிங்கிறது ஒரு மூலிகை. அந்த மூலிகைகள் எல்லாம் மேல் உலகத்திலிருந்து வந்தவை. அவைகள் எல்லாமே தேவர்கள், 33 கோடி தேவர்கள் அப்படின்னா அவர்கள் எல்லாரும் சுகவாசியாக வான்மண்டலத்தில் தான் இருப்பாங்கன்னு இல்லை. அவர்கள் பூமிக்கு வந்த பொழுது செடி கொடி தாவரங்களாக மாறி மரங்களாக மாறி அவர்கள் நமக்கு அவர்கள் சக்தியை இங்கு தந்துவிட்டு போயிருக்கிறார்கள். அந்த வகையில் குருவின் திருவருள்னால் வீட்டில் தெய்வங்கள் என்னாலும் அருள் புரியுமா? ஒரு நாள் கூட இருக்காது, என்னாலும் அருள் புரியும். அந்த மாதிரியான இந்த தூதுவளையை பயன்படுத்தி நீங்கள் வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.